நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஒர்க் பிரச்சனை இருந்தாலும் எல்லாருமே வந்து சனி பயிற்சி குரு பயிற்சி பற்றி போட்டிருக்கீங்க. ராகுகேது பயிற்சி பற்றி உங்களது வீடியோ வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாம், ராகுகேது பயிற்சி பற்றி நம்ம வீடியோ போடலை. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ராகு அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக எடுக்கும் பொழுது அவர் வந்து எந்தெந்த கிரகங்களெல்லாம் கடக்கிறாரு, எந்தெந்த கிரகங்கள் கூடலாம் 1-5-9 பாவக தொடர்புறாரோ அந்த காரகங்கள் எல்லாம் சில பாதிப்புகளுக்கு உள்ளாகும். ராகு குறிப்பாக சூரியன் கூட சேர்ந்தா தந்தை காரகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி டீப்பாக போடணும் அப்படிங்கிறதுனால ராகுகேது பயிற்சி பற்றி நம்ம வீடியோ போடலை. ஸோ இன்றைக்கி இந்த ராகுகேது பயிற்சியில் ஒரு சின்ன வெள்ளோட்டம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம இந்த ராகுகேது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்ச் மாதத்துக்கு மேலே மீனத்தில் இருக்க ராகு வந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இவ்வாறு பயிற்சி ஆகும் பொழுது இந்த ராகு சூரியன் கூட சேர்ந்தாலோ இல்லை சூரியனை பார்த்தாலோ இல்லை 1-5-9 பாவக ரீதியாக சூரியன் கூட தொடர்பு கொண்டாலோ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி. அவருக்கு வந்து சூதாடுறவராக இருந்தால் சூதாட்டத்தில் லாபம், லாட்ரி சீட்டு, திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வரும். தந்தைக்கு வந்து ஒரு சோம்பேறித்தன்மையை கொடுப்பாரு சூரியன் கூட சேர்றதுனால தந்தை காரகருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலப்புருஷ தத்துவப்படி சூரியன் 5க்குரியவர் அப்படிங்கிறதுனால ஒரு என்ன சொல்கிறதுனா குலப்பெருமை அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதே இது 1-5-9 ரீதியாக சூரியன் கூட தொடர்பு கொள்கிற ராகு தந்தையோட நிலை சரியில்லை அப்படிங்கும்போது தந்தைக்கு சோம்பேறித்தன்மையை மட்டும் கொடுக்க மாட்டார், சில ஹெல்த் பாதிப்பையும் கொடுப்பாரு. சில நேரங்களில் ஆயுள் பாதிப்பை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த சூரியன் கூட சேரும் ராகு அப்படிங்கிறது நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோமா அப்படின்னா 50-50 தாங்க. ராகு நன்மையே செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ராகு நிழல் கிரகம், அமர்ந்த வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பம், சனி பகவானோட வீடு. ஸோ சனியோட கார தத்துவங்களை இவர் உள்வாங்குவார். ஸோ நன்மை அப்படின்னு இந்த இடத்துல எடுத்துக்க முடியாது. சரி, இதே இது சந்திரன் கூட சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு சந்திரன் தொடர்பு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன மனநிலை பாதிப்பை உண்டு பண்ணும் ராகு சந்திரன் தொடர்பு. இது வந்து ராகு சந்திரன் கூட சேர்ந்தா மட்டும் இல்லை, 1-5-9 தொடர்பில் இருந்தாலும் ராகு சந்திரன் தொடர்பாக இதை எடுத்துக்கிடணும். ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன மனநிலை பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நம்ம செய்கிறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில் கொண்டு போய் நிப்பாட்டும். உதாரணமாக இப்போ கும்பத்துக்கு வர்றதுனால கும்ப சந்திரன் இருப்பார். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நிலை தடுமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும்.
புத்தி தடுமாற்றம்ங்கிறது ஏற்படும். இதே சமயத்தில் பெண்களோட கைகள் வந்து ஓங்கும். பெண் ஜாதகியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நிலை அப்படிங்கிறது ஓங்கும். ஸோ இந்த ராகுகேது பயிற்சி சந்திரனோட சேரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சிறப்பாக ஒரு சொல்லப்படுது. ஸோ சூரியனை காட்டிலும் சந்திரன் கூட ராகு சேர்றது வந்து கொஞ்சம் நன்மை. இருந்தாலும் இங்கே தாய் காரகங்கள் அப்படிங்கிறது ஹெல்த் ரீதியான பாதிப்பு ஏற்படும். இங்கே தாய்க்கு மனநிலை பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ராகுகேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நன்மை அப்படின்னு சொல்லவே முடியாது. அவர் ஒரு ராசிக்கு பயிற்சி பெற்றாலும் அவர் 1, 5, 9 பாவகத்தில் எந்த கிரகங்களோட சேர்க்கை பெறாரோ அந்த கிரகங்களின் கார தத்துவங்கள் அப்படிங்கிறது பாழாகும். அதே இது இப்போ சூரியனுக்கு பார்த்துட்டோம், சந்திரனுக்கு பார்த்துட்டோம், அடுத்து செவ்வாய். இந்த செவ்வாய் கூட சேரும்போது ராகு ஒரு மனிதனுக்கு காம இச்சைகளை கொடுப்பார். எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே நான் நம்மளோட பதிவு எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். செவ்வாய் தான் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்திய உறவுல நிர்வாண நிலையை சொல்லக்கூடியவர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த செவ்வாயோட சேரும் ராகு, ராகுக்கு போக காரகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ராகு செவ்வாயோட 1, 5, 9 பாவக தொடர்பு பெற்றாலோ இல்லை செவ்வாய் இருக்கிற கட்டமாகிய த்துக்கு ராகு வந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே காம இச்சையை அந்த மனிதனுக்கு அதிகமாக கொடுப்பாரு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ள ஒற்றுமையை குலைப்பார். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போராட்டம் நிறைந்தது தான். ஸோ அவர் வந்து குடும்ப ஒற்றுமைகளுக்கிடையே வந்து ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அதற்கு அடுத்ததாக இருக்கிறது புதன் பகவான். இந்த புதன் பகவான் கூட ராகு சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சில் வந்து நிலை தடுமாற்றங்களை கொடுப்பாரு. ஒரே மாதிரி பேச மாட்டார். இப்போ ஒன்று பேசுவார், பிறகு ஒன்று பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து தோலுக்கு காரகர் அப்படிங்கிறதுனால ஸ்கின் அலர்ஜியை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேயும் கவனம் தேவை. இதனால தான் இந்த ராகு கேது பயிற்சிக்குன்னு சொல்லி நான் தனியாக வீடியோ போடலை. ஏன்னா அவர் தொடர்பு கொள்கிற கிரகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் பாதிப்பு பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால இந்த ராகு கேதுக்கு அப்படின்னு சொல்லி நான் தனியாக எதுவும் கொடுக்கலை. சரி, இப்போ ராகு கேது குரு மேலே போனால் என்ன ஆகும்? குரு கூட 1, 5, 9 தொடர்பில் இருந்தால் என்ன ஆகும்? ராகு குரு மேலே போகும்போது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் அறுவை சிகிச்சை சிலருக்கு வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த அறுவை சிகிச்சை ராகு குரு கூட போகிறதுனால இந்த அறுவை சிகிச்சைங்கிறது சக்ஸஸ் ஆகும், ஆயுள் பாதிப்பை கொடுக்காது. ஸோ அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது செய்யலாம். சில உறவினர்களோட மரணங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கருத்தரிச்சவங்களுக்கு கருச்சிதைவை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதற்கடுத்ததாக இனம் தெரியாத ஒரு பயம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் குடிகொள்ளும். ஸோ அதிலிருந்தும் நீங்கள் வெளியே வரணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மீது இந்த கோச்சார ராகு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மனைவி, அதாவது கணவனாக இருந்தால் மனைவிக்கு இது கொஞ்சம் சரியில்லாத நேரம், அவங்கள நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அவங்களோட ஹெல்த் ரீதியாகவும் ஆயுள் ரீதியாகவும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல். சரி, சனி கூட போனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த சனி கூட சேரும் ராகு வந்து சோம்பேறித்தனத்தை மட்டும் கொடுக்காம தொழில், ஆயுள் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சனி கூட சேர்ந்தால் உங்களுடைய ஆயுளும் ஹெல்த்தும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது அசுப காரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு சனி கூட தொடர்பு பெற்றால் மட்டும்தான். அதற்கடுத்ததாக ராகு மேலேயே ராகு போனால், ராகு கூட 159 தொடர்பில் ராகு இருந்தா அப்படின்னு பார்த்தா, ராகு 159 இருந்துச்சுன்னா மற்ற கிரகங்களை பொறுத்து இது பலன்கள் வந்து மாறும். இருந்தாலும் ராகு ராகு மேலேயே போகும்போது தாத்தா பாட்டிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள். ஜனன ராகு மேலே கோச்சார ராகு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலி, அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல என்னன்னே தெரியாமல் கிருமி தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் கொடுப்பாரு. கேது கூட சேர்ந்தாலும் இதே வயிற்று போக்கு, வயிற்றால அப்படின்னு சொல்கிற வயிற்று போக்கு எந்த கிருமியால் ஆகுதுன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. மோஷனை எடுத்து கரெக்டாக நம்ம வந்து மருத்துவ சோதனை செய்யும் ஆய்வுக்கூடத்தில் கொடுத்து என்ன கிருமிங்கிறத கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ராகு கேது பெயர்ச்சியில் கோச்சார ராகு அப்படிங்கிறவர் எந்த கிரகம் மேலே போகும் பொழுது அவர் என்னென்ன பலன்கள்லாம் கொடுப்பார் அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி கோச்சார ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களை தொடும்போது என்னென்ன பலன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.